ஹாய் வீவர்ஸ், நீங்கள் பார்க்குறது மவுண்ட் ரோடு எல்ஐசிக்கு ஆப்போசிட் இருக்கிற கார்த்திக் டிஃபன் சென்டர். இது செகண்ட் டைம் வந்துட்டு இங்கே சாப்பிட்டுட்டு வீடியோ எடுத்திருக்கிறோம். காரணம் என்ன, ரொம்ப நாள் கழித்து இந்த சைடு வர்றப்ப வந்துட்டு எங்களையும் அறியாமல் இந்த ஹோட்டலை வந்து ஞாபகம் வச்சுச்சு. காரணம் வந்து அந்த அளவுக்கு டேஸ்டான ஃபுட்டு. ஸ்டார் ஹோட்டல் தரத்துக்கு வந்து இங்கே குவாலிட்டி இருக்கும். குவாலிட்டி வந்து ச மவுண்ட் ரோடில் இவங்களை பீட் பண்ணுறதுக்கு யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு guarantee and assurance. But costly and இருந்தாலும் நீங்கள் தேவையான அளவுக்கு நீங்கள் வந்துட்டு சாப்பிடணும், டேஸ்டியாக இருக்கிறத சாப்பிடணும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் கம்பேர்ட் டு அதர் ஹோட்டல் இந்த ஹோட்டல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே என்னென்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சீ த்ரூ தான். இந்த ஹோட்டலில் என்னெல்லாம் சமைக்கிறாங்களோ அதை வெளியிலேருந்தே நம்ம பார்க்கலாம். நம்ம என்ன ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருக்கிறோம்ன்றதை வெளியிலேருந்தே பார்க்கலாம். அவங்க எப்படி செய்கிறாங்க, ஏது செய்கிறாங்கன்றது. Budget friendly, see through, tasty and quality orient. இதுதான் கார்த்திக் டிஃபன் சென்டருடைய மாயம் மந்திரம் எல்லாமே. இவங்களோட பிரான்ச் வந்து அண்ணா நகரில் இருக்குது. அண்ணா நகர்லேயும் சரி, அண்ணா ரோட்லேயும் சரி செம க்ரௌடாக இருக்கும். இந்த மாதிரி ஹோட்டல் வந்து சாப்பிட்டுட்டு ஒரு வாட்டி போயிட்டிங்கன்னா இந்த திரும்ப திரும்ப வரலாம். இந்த ஹோட்டலில் என்ன ஸ்பெஷாலிட்டினா பன்னீர் மசாலா, பட்டர் மசாலா, பன்னீர் பட்டர் மசாலா, வடகரி மசாலா, உருளைக்கிழங்கு மசாலா, நெய் ரோஸ்ட்டு, சில்லி பவுடர் மசாலா சொல்லி வகை வகையாக தோசையில் வந்து கலக்கோ கலக்குன்னு கலக்குறாங்க. குவாலிட்டி மட்டும் கிடையாதுங்க, அதோட சைஸ் கூட பெருசாக இருக்கும். சாம்பார், சட்னி, குருமா வந்துட்டு ஃப்ரீ, அன்லிமிட்டடாக. இது வந்து ரோட் சைட்லேயே வச்சுட்டு இருப்பாங்க. முன்னாடி இது உள்ளே இருந்தது, போட்டு போட்டு கொடுத்துருந்தாங்க. இப்போ எல்லாம் பக்கெட்டெல்லாம் ஃபுல்லாகவே வெளியிலே வச்சுட்டாங்க. நீங்கள் என்ன ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்களோ அதை வாங்கிட்டு எந்த சட்னி தேவையோ அந்த சட்னியோ, கார சட்னி, வெள்ளை சட்னி, சாம்பார், குருமா எது வேணாலும் அன்லிமிட்டெட் தான். உங்களை யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. ரெண்டாவது இங்கே வந்து பரோட்டா வந்து அந்த அளவுக்கு சாஃப்ட் அண்ட் சில்கியாக இருக்குது. அப்படியே நூல் மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு வந்து நல்லாயிருக்கு, டெண்டராக இருக்குது. இங்கே இருக்கிற பக்கெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து உருளைக்கிழங்கு, ரெண்டாவது வந்துட்டு பீஸ் மட்டன் மசாலா, மூணாவது வந்துட்டு வடகரி. வடகரி வந்து வடகரி தோசையும் இந்த பரோட்டாவும் அள்ளுது போங்க. இங்கே வந்து சொல்கிறதுக்கு வார்த்தைகளே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து யங்ஸ்டர்ஸ் தான் பண்ணுறாங்க எல்லாருமே, ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டு. ஸோ வரவங்க எல்லாருமே வந்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ண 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 அவங்க சூடாக போட்டு போட்டு கொடுப்பாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ பரோட்டாவை சுட்டு அடுக்கி இருக்கிறாங்க பாருங்கள். இங்கே பாருங்கள் தோசை எப்படி சுடுறாரு பாருங்கள். அந்த கை எவ்வளோ பெருசாக ஒரே ஷேப்பாக வருது பாருங்கள். எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ்டு. இதுதான் வடகரி தோசை. நல்லா பார்த்துக்கோங்க. வடகரி தோசை சாப்பிட்ருக்குறீங்களா? இது மசாலாவே வந்து போட்டு கொடுக்குறாங்க. இது அடுத்த தோசை பாருங்கள். அடுத்த தோசை வந்து நைஸ் தோசையாக இருக்கும். இங்கே பாருங்கள் அந்த பரோட்டாவை எந்த அளவுக்கு வந்துட்டு இது பண்ணுறாரு பாருங்கள். அப்படியே உதிரி உதிரியாக வர்றதுக்காக வந்துட்டு எல்லாமே டெக்னிக் தான். இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு அந்த அளவுக்கு வந்து யங்ஸ்டர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருந்து இன்வால்மெண்ட் அண்ட் டெடிகேஷனோடு செய்கிறதுனால தான் மக்கள் வெள்ளம் இங்கே எல்லாருமே வந்து திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கிறாங்க. அதில் எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. மக்கள் எவ்வளோ எல்லாம் ஆர்டர் கேட்குறாங்களோ அதெல்லாம் பண்ணி பண்ணி கொடுத்துட்டே இருப்பாங்க. தோசையோட சைஸ் பெருசு. கம்பேர்ட் டு அதர் ஹோட்டல் பார்த்தீங்கன்னா இந்த தோசை வந்து பெரிய சைஸ் தான். இந்த வடகரி தோசை, இந்த பீஸ் மசாலா பன்னீர் மசாலா தோசை, அதுக்கப்புறம் பொடி தோசை எல்லாம் முருகலாகவும் ரொம்ப இதுவாகவும் இது பாருங்கள். இதுதான் பன்னீர் பட்டர் மசாலா. பட்டர் தெரியுதுங்களா? எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள் பன்னீர். இதுக்குள்ளே வந்து நெய்யை வந்து ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுறாங்க. கீ ரோஸ்ட்டு இந்த மாதிரி அவ்வளோதான்.
தூக்கம் வர மாட்டேன், தோசை ஊற்றி தூணி எடுத்து.
இது பாருங்கள் எப்படி இது பண்ணுறாங்க பாருங்க.
ஆ, சாம்பார் இருக்குதுண்ணா.
கொஞ்ச நேரம் இரு ரோஸ்ட் வந்து போட்டு போட்டு கொடுக்குறாங்க பாருங்கள். கலர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ ப்ரௌனிஷ் கலராக இருக்குது பாருங்கள்.
ஆ,
ஒரே மாதிரி ஈவனாக எடுத்து கொடுக்குறாங்க. ஸோ இது மாதிரியெல்லாம் வந்து சாப்பிட்றதுக்குன்னவே வந்து மக்கள் வெள்ளம் வந்துகிட்டே இருக்கிறாங்க. இதுதான் ஆப்போசிட் டு எல்ஐசி, எல்ஐசிக்கு ஆப்போசிட்டு நெக்ஸ்ட் டு மெட்ரோ. அதுக்கு இடையில இந்த கார்த்திக் டிஃபன் சென்டர் இருக்குது. எல்லாமே சீ த்ரூ தான். அங்கே போடுறது நீங்கள் பார்க்கலாம். இது பாருங்கள் பட்டர் தோசை, பட்டர் எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க பாருங்கள். எவ்வளோ பட்டர் போடுறாங்க பாருங்கள். Ghee roast, plain roast, nice, இது மாதிரி வகை வகையாக தோசைகளை வந்து சுட்டு சுட்டு கொடுக்குறாங்க. இது வந்துட்டு கண்கொள்ளா காட்சி மட்டும் கிடையாது, சாப்பிட்றதுக்கு பாருங்கள். முதல்ல வந்துட்டு அந்த இது போட்டு இப்போ பாருங்கள் வடகறி போட்டிருக்காங்க. அது மேலே எவ்வளோ குவான்டிட்டி எவ்வளோ போடுறாங்க பாருங்கள். அந்த பட்டரை பட்டர் போட்டு அப்ளை பண்ணிட்ட பிறகு அதுக்கு மேலே வடகறி போட்டுட்டு கொடுக்குறாங்க. நாங்கள் வடகறி தோசை, ஒரு பீஸ் மசாலா தோசை, ஒரு கார தோசை, பொடி தோசை போட்டோம். ஒரு கலக்கு கலக்கிட்டு இருந்தாங்க. அந்த சட்னி ஆகட்டும் சாம்பார் ஆகட்டும் வடகறி வந்து சொல்கிறதுக்கு வார்த்தைகளே கிடையாது. நீங்கள் வந்து அங்கே சாப்பிட்டா தான் தெரியும் என்னடான்னு. இது தட்டு இட்லி. இந்த தட்டு இட்லி வந்து ப்ளெயினாகவும் கொடுக்குறாங்க, மிளகாப்பொடி போட்டும் கொடுப்பாங்க. சில்லி பரோட்டா இங்கே ஃபேமஸ்ஸு, பொங்கல் வடை ஃபேமஸ் இங்கே. நூடு இது பாருங்க சில்லி பரோட்டா. நூடுல்ஸ் இங்கே ரொம்ப நல்லாயிருக்கும். Veg noodle veg fry noodles நல்லாயிருக்கும். வடை ரொம்ப சாஃப்ட் அண்ட் கிரிப்ஸியாக இருக்கும். ஒரு ஒரு ஐட்டம் வந்துட்டு ரொம்ப வீட்டில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். அதனால தான் அந்த கார்த்திக் டிஃபன் சென்டர்ன்னு சொன்னாலே மறுபேச்சே இல்லாமல் இங்கே போயிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து well familiar, well quali quality oriented. இந்த ஹோட்டல் எல்லாம் பார்த்தீங்கன்னாவே budget friendly as well as quality oriented. இது எல்லாம் ஸ்டார் ஹோட்டலில் கிடைக்கிற அத்தனை ஐட்டம்ஸுமே வந்துட்டு ரேட் கம்மிலையும் குவாலிட்டியாகவும் நீங்கள் தராங்க மக்கள். ரெண்டாவது வந்து என்னென்னா, you can see நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க, எப்படி செய்கிறாங்கன்றதை கண் முன்னாடியே நம்ம பார்த்து நமக்கு செஞ்சு கொடுப்பாங்க. அதுதான் இங்கே இருக்கிற பியூட்டி. வேறு ஹோட்டலெல்லாம் பார்த்தீங்கன்னா கிச்சன் எங்கேயோ இருக்கும், நம்ம எங்கேயோ உக்காந்துட்ருப்போம். இங்கே வந்து நேரடியாக நம்ம பார்க்கலாம். நேரடியாக நம்ம ஆர்டர் கொடுத்ததை என்ன செய்கிறாங்க, எப்படி செய்கிறாங்கன்னு சாப்பிட்டுட்டு சுட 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 சாப்பிட்லாம். அதுதான் இங்கே இருக்கிறது. ரெண்டாவது வந்து சொல்ல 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 தான் ஆர்டர் வந்து எடுத்துகிட்டு செஞ்சு கொடுப்பாங்க. ரெடிமேடாக எதுவுமே இங்கே இருக்கவே இருக்காது. நம்பிட்டெல்லாம் வரக்கூடாது. ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் ஒரு half an half an hour ஆச்சும் நீங்கள் வந்து வெயிட் பண்ணணும். அப்போ தான் நமக்கு வந்து கிடைக்கும். மக்கள் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸோடு தான் வருவாங்க, ஃபேமிலியாக தான் வராங்க. வெயிட் பண்ணி தான் என்ஜாய் பண்ணுவாங்க இதெல்லாம் சாப்பிட்றதுக்காக வந்து. அதனால வந்து பாருங்கள், இந்த நூடுல்ஸ் பாருங்கள், வெஜ் ஃப்ரைட் நூடுல்ஸ் எப்படி இருக்குல்ல, கலர் கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. குவான்டிட்டி பாருங்கள் எவ்வளோ இருக்குது. அந்த பிளேட் இருக்கிற அளவுக்கு வந்து அந்த அளவுக்கு குவான்டிட்டி. தட்டு இட்லியில் வந்துட்டு மிளகா பொடி போட்டு கொடுத்துருக்காங்க. நெய் நெய் மிக்ஸ்டு, இது எண்ணெய் கிடையாது, நெய். இது தட்டு இட்லியில் மிளகா பொடி போட்டு நெய் போட்டு கொடுக்குறாங்க. பெருசு பொங்கல் பாருங்கள், பொங்கலுக்கு தாராளமாக நெய்யை ஊற்றி டப்பாவில் பார்சலுக்கு ரெடி பண்ணணும். யாரெல்லாம் எப்படி கேட்குறாங்களோ அப்படியே இருக்கும். வாசனை மனதை கொள்ளை கொள்ளும், அவ்வளோதான். இந்த பக்கெட்டில் பாருங்கள், இப்போ ஒரு ஆனியன் ஊத்தப்பம், ஆனியன் ஊத்தப்பம் போ சாரல் மாதிரி போடுறாங்க பாருங்கள். இந்த பருப்பு பொடி, மசாலா பொடி, மிளகா பொடி எல்லாம் மிக்ஸ்டு. இங்கே பாருங்கள், சின்ன இட்லியை ஃப்ரை பண்ணி கொடுத்துருக்காங்க. மினி இட்லி ஃப்ரைடு. ஒரு பிளேட்டில் பாருங்கள் எவ்வளோ இருக்கும், நியரிங் ஃபிஃப்டி நம்பர்ஸ் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். Fifty to forty to fifty numbers இருக்கும். எவ்வளோ குவான்டிட்டி இருக்குது பாருங்களேன். இது இது பார்த்திங்கன்னா ஆனியன் ஊத்தப்பம், ஆனியன் ஊத்தப்பம். ஸோ திரும்பவும் என்னெல்லாம் சொல்கிறாங்களோ அதெல்லாம் வந்து பண்ணி பண்ணி கொடுத்துட்டே இருப்பாங்க. நிறைய மெனு கார்டு இருக்குது, யாருக்கு என்ன ஐட்டம் வேணுமோ அதை பண்ணிகிட்டே இருப்பாங்க. இங்கே ரெகுலரைஸாக போகிறது என்னென்னா பரோட்டா, தோசை, சில்லி பரோட்டா, ஃப்ரைடு இட்லி, தபா இட்லி, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் நிறைய வந்து வந்து வாங்கி வாங்கி இது பண்ண கொஞ்ச நேரம் இது இது பண்ணுறதுக்கு அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. என்ன வேணுமோ அதை செஞ்சிட்டே இருப்பாங்க. ஈவினிங் வந்துட்டு அரௌண்ட் செவன் ஓ கிளாக்லேருந்து டென் ஓ கிளாக் பார்த்தீங்கன்னா க்ரௌட் ஜாஸ்தியாக இருக்கும். டென் ஓ கிளாக் மேலே கூட க்ரௌடு இருக்கும். டென் ஓ கிளாக் மேலே கூட க்ரௌட்ஸ் இருக்கும். ஸோ இதனால் வந்துட்டு ஈவினிங் டைமில் பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டல் வந்து ஜெகஜோதியாக இருக்கும். சின்ன ஹோட்டல், குவாலிட்டி நிறைய இருக்கிறதுனால வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தான் சாப்பிடுவாங்க. பாருங்கள், மசாலா தோசை போடுறாங்க பாருங்கள். மசாலா தோசை ஒரு பக்கம், வடகரி தோசை ஒரு பக்கம், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பட்டர் பன்னீர் மசாலா தோசை. இதெல்லாம் புதுசாக இருக்குது. இங்கெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி வெரைட்டிஸ் ஹோட்டலில் கூட இந்த மாதிரி இந்த தோசைகள் கிடையாது. இங்கே வெரைட்டி ஆஃப் தோசைஸ் வந்து நிறைய இருக்குது. இது கூட வந்து சட்னி சாம்பார் எல்லாம் வெளியில தான் இருக்குது. இங்கே தோசை தான் பிளேட்டில் வச்சு கொடுப்பாங்க. என்னடா இங்கெல்லாம் தோசை மட்டும்தான் கொடுக்குறாங்க, சட்னி சாம்பாராக இல்லைன்னு நினைக்காதீங்க. That is unlimited, வெளியில் இருக்குது. நீங்கள் எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாம்.
பாருங்கள், ஒருத்தர் வந்து ரெண்டு மூணு தோசை அட் ஸ்ட்ரெச்சு எல்லாருமே பிளேஸ்மெண்ட் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. வெயிட் பண்ண பாருங்கள், ஆனியன் ஊத்தாப்பம் என்ன கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். இது பார்த்தீங்களா, என்ன வடகரி தோசை, மசாலா தோசை, எல்லா தோசை. இட்லி பார்த்திங்கன்னா நேரடியாக ஊற்றி ஊற்றி வைக்கிறாங்க பாருங்கள். அதே தான் தோசை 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 அம்மா தோசை. சப்பாத்தி பரோட்டா கூட நிறைய இருக்குது. யாருக்கு தேவையோ அப்போல்லாம் சுட சுட வந்துட்டு போட்டு போட்டு கொடுத்துட்டே இருப்பாங்க. தோசையோட சைஸ் உண்மையிலே பெருசு, பரோட்டாவும் பெருசு. அங்கே கொடுக்குற குவான்டிட்டி எல்லாமே வந்துட்டு எக்ஸ்ட்ரா தான். நீங்கள் வந்து கம்பேர் டு அதர் ஹோட்டல் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற தோசை ஆகட்டும், இங்கே இருக்கிற மசாலாவாகட்டும் எல்லாமே வந்துட்டு ரொம்ப இதுவாக இருக்குது. அவங்க வந்து என்னென்னா கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் எங்களுக்கு ஃபஸ்ட்டு. கஸ்டமர் சாட்டிஸ்ஃபைடு ஆனால் தான் திரும்ப திரும்ப வருவாங்கன்றதுக்காக தான் நாங்கள் இந்த அளவுக்கு செய்கிறோம். அவங்களோட சந்தோஷம் தான் எங்களோட சந்தோஷம். அஃப்கோர்ஸ் காசு கூட இருந்தால் கூட வெளி ஹோட்டலை விட இந்த ஹோட்டல் கம்மி தான். ஆனால் இந்த அளவுக்கு வந்து குவாலிட்டி வெளியில் கிடைக்காது. அதுக்காக தான் மக்கள் திரும்ப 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 இங்கே வர்றதுக்கு காரணமே அங்கே தான். அந்த மாஸ்டர் சும்மாவே விட மாட்டேன்றாங்க பாருங்கள். வர மக்கள் எல்லாமே ரெண்டு மூணு தோசை தான் வாங்குவாங்க, ஒரு தோசை வாங்கவே மாட்டாங்க யாருமே. அதே மாதிரி சப்பாத்தி கூட சரி, ரெண்டு பிளேட் மூணு பிளேட் தான் வாங்குவாங்க. எல்லாம் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு தான் வராங்க. இண்டிவிஜுவலாக வர்றது ஒருத்தர் எப்போ ஒருத்தர் தான் வருவாங்க. அந்த மாதிரி இந்த ஹோட்டலை வந்து யாரெல்லாம் மவுண்ட் ரோட் சைடு போகிறீங்களோ மறக்காமல் விசிட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த போல் நல்ல நல்ல ஹோட்டல் மூலிமா நான் உங்களை சந்திப்பேன். உங்கள் ஏரியாவில் இது மாதிரி நல்ல ஹோட்டல் இருந்தால் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நேராக சேர்ந்து வீடியோ பண்ணலாம், சாப்பிட்டுட்டு என்ன ஏதுன்றதை ரிவ்யூ கொடுக்கலாம். இப்போதைக்கு உங்களிடமிருந்து பாய் ஃப்ரம் SHORT'S 2DAY. இந்த மாதிரி வீடியோவை திரும்ப திரும்ப பார்க்கணுன்னு தோணுச்சுன்னா இந்த குவாலிட்டியோட கண்ட்ரோல் என்ன ஏதுன்றது எங்களுக்கு வந்து நீங்கள் வந்து டெக்ஸ்ட் மூலிமா சொன்னீங்கன்னா எந்த பிழையாக இருந்தாலும் அதை வந்து ரெக்டிஃபை பண்ணிவிட்டு அடுத்து நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அதே மாதிரி செய்கிறதுக்கு நாங்கள் இருக்கிறோம். மறக்காமல் இந்த மாதிரி ஹோட்டல் உங்கள் ஏரியாவில் இருந்தால் எங்களுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. We will take together. Till then bye from you.
ஏய், ஆஃப் பண்ணு, போடு. ஆஃப் பண்ணு.
பார்த்துட்டே இருக்கிறீங்களா, இதுதான் எல்ஐசி, இதுதான் எல்ஐசி பாருங்கள். ரோட் சைடில் தான் நின்றுட்டு தான் சாப்பிடணும். நோ சீட்டு, சீட்டெல்லாம் கிடையாது. இந்த சின்ன ஹோட்டலில் தான் இவ்வளவும் நடக்குது பாருங்கள். ஃப்ரைட் ரைஸ், இந்த மாதிரி நிறைய நிறைய ஐட்டம்ஸு, நிறைய நிறைய மெனு, நிறைய நிறைய.